முதல்ல நம்ம பார்த்தா ஒரு 3 யூனிட் சேர்ந்து ஒரு சீன், அப்படி பல சீன்ஸ் எல்லாம் சேர்ந்த உடனே ஒரு சீக்வன்ஸ், இந்த மாதிரி சில சீக்வன்சஸ் எல்லாம் இருக்குது. இந்த சீக்வன்சஸ் எல்லாம் சேர்ந்து முடிஞ்ச உடனே ஒரு தொகுப்பை நம்ம பார்க்குறோம். கதையில் கன்செப்சுவலாக ஒரு இடத்துக்கு வர்றோம். எங்கேயோ பார்க்கப்பட்ட ஜாதக பெரியவங்க பார்த்த பொண்ணு, பெரியவங்க பார்த்த மாப்பிள்ளை, ரெண்டு பேர் தங்களுக்குள்ளேயே காதலர்களாக அங்கீகரிச்சுக்கிட்ட ஒரு இடத்துக்கு வந்த உடனே கதை வந்து ஒரு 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 வடிவத்தை அடையுது இல்லையா? இது வந்து நம்ம மரபில், பழைய நாடக மரபில் இது அங்கம் அப்படிங்கிறாங்க. முதலாவது அங்கம். இப்போ நம்ம நாடக மரபில் 5 அங்கங்கள் சொல்லுவாங்க. முகம், பிரதிமுகம், கருப்பம், விளைவு, துய்த்தல் அப்படின்னு 5 உண்டுங்க. அந்த 5ல் முகம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருக்கோம் இந்த திரைக்கதையில். இதுக்கு அடுத்தது பிரதிமுகம் பார்ப்போம்.